பொதுவாகவே திதி கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாளை நம்ம நிர்ணயிப்போம். அவங்க மறைஞ்ச நாளோட திதியை வச்சு நம்ம கணக்கு போட்டு வருடத்துக்கு ஒரு முறை திதியை பண்ணுவோம். அந்த திதியை இந்த 15 நாளும் பண்ணலாம். ஏன் 15 நாள் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் முன்னோர்கள் யார் எந்த திதியில் அவங்க மறைஞ்சாங்கன்னு தெரியாது. இப்போது ஒருத்தரோட அப்பாவோ அம்மாவோ அவங்க குடும்பத்தில் வேறு யாரோ ஒருத்தர் அவங்க இறந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட திதி ஞாபகம் இருக்கும். அந்த திதியில் நம்ம இந்த 15 நாட்களில் ஒரு திதியை நம்ம தேர்ந்தெடுத்து எந்த திதியில் அவங்க இறந்தாங்களோ அன்றைக்கி அவங்களுக்கு பண்ணலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் இப்போ ஒருத்தருக்கு அப்பாவோட அப்பாவோட பேர் தெரியும், அவருக்கு அப்பாவுக்கு அப்பா பேர் கேட்டால் தெரியாதுன்னுவாங்க, தாத்தாக்கு தாத்தா பேர் கேட்டால் தெரியாதுன்னுவாங்க. பேரே தெரியாதப்போ அவங்க இறந்த திதியெல்லாம் யாருக்கு ஞாபகம் இருக்கும்? யாருக்குமே ஞாபகம் இருக்காது. ஆனால் இந்த 15 திதிக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு நாளுமே தர்ப்பணம் கொடுக்கறது ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு முடிஞ்சு தவசம்னு சொல்லுவாங்க. அதே அந்த ஒட்டுமொத்த அந்த செயலையுமே வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் முன்னோர்களை நினச்சி அவங்களுக்காக நீங்கள் வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்குற விஷயத்தை 15 நாளும் பண்ணணும். அப்போது அந்த கடைசி நாள் நீங்கள் இந்த 15 நாள் 14 நாள் முடித்து 15 நாள் மாலை அமாவாசை அன்னைக்கு திருப்பியும் சேர்த்து மொத்தமாக சேர்த்து அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் கொடுக்குற அந்த தர்ப்பணம் உங்களை முழுமையாக ஆசீர்வதித்து மொத்தமாக உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு அவங்க கிளம்புறதுக்கான நாட்களாக இருக்கும் அது.